அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இந்த நாள் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினைந்தாம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, அஷ்டமி திதி வளர்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயும் இன்றைய நாள் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கெல்லாம் நன்னா இருக்கு அப்படின்னு கேட்டா ஏ கிளாஸா இருக்கிறது விருச்சிகத்துக்கு, ரெண்டாவது Kadagam த்துக்கு, மூன்றாவது மீனத்திற்கு. இன்றைய நாள்ல இருந்து பெரிய அளவுக்கு வெற்றி சாதனையை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு கேட்டோம்னா Simmam, மேஷம், அதுக்கப்புறம் தனுசு. யாருக்கு எதிர்பாராத லாபங்கள் நிறைய கிடைக்கும் அப்படின்னு கேட்டோம்னா Magaram, ரிஷபம், Kanni. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம டென்ஷன் ஆகி அதிகப்படியான ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் இன்றைய நாள் வரும். பட் என்னன்னா எப்போ நடந்த விஷயத்தை பத்தி இன்றைய நாள் தேவையில்லாம சிந்தித்து எல்லா விஷயத்தையுமே ஸ்லோ ஆக்கிப்பீங்க. அது பாட்டுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கும். நீங்க செய்யற வேலையில அது கொஞ்சம் ஸ்லோவாயிடும், அவ்வளவுதான். அதனால கோவப்படாம ஆத்திரப்படாம பொறுமையாக இருந்தோம்னா நீங்க புத்திசாலியா இன்றைய நாள் நீங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அமோகமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஞானாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் கலர்.
ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பலம் அதிகமா இருக்கக்கூடிய நாள். நினைத்த காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய நாள். பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடிய நாள். தைரியத்தை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். பார்வதி பரமேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலயுமே நீங்க தான் கெட்டிக்காரனா நின்று ஒரு விஷயத்த முடிக்க போறீங்க. அசாத்தியமான தைரியம் இருக்க போறது. சின்ன சின்ன போராட்டங்கள் வந்தாலும் வெற்றி உங்கள் வசமாகக்கூடிய நாள். கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரே நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான வெள்ளை நிறம். சிம்ம ராசி அது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு, நீச்சம் பெற்றிருக்காரு. அதனால வீட்டுல மட்டும் எனக்கு தேவையில்லாத செலவுகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். ஆனா என்ன பெரிய ரியாலிட்டினா புதன் பெயர்ச்சி அடைஞ்சிட்டார். உங்க ராசி லக்னத்துக்குள்ள புதன் வந்துட்டாருன்னா வெற்றி உங்கள் வசமாகும். ஏன்னா அறிவுக்கான பிளானட்டே புதன் தான், மீடியாக்கான பிளானட்டே புதன் தான், கணக்குக்கான பிளானட்டே புதன் தான், எஜுகேஷனுக்கான பிளானட்டே புதன் தான். இதுக்கப்புறம் என்ன இருக்கு, எல்லாமே உங்களுக்கு வசமாகும். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எதாவது நீங்கள் புதுசாக புக் எழுதணும் அது இதுன்னு இருந்தால் கூட எல்லாமே உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராதாகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்கப்படக்கூடிய நாள். சின்ன சின்ன தகவல்கள் வந்து நமக்கு தள்ளி போகும். பட் எப்படியா மேனேஜ் பண்ணி முடிக்கிறதுக்கான காரியம் வேலை மட்டும் பார்ப்பீங்க. பெரிய நெகட்டிவிட்டின்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் இருந்தால் போதும், ஜெயிச்சிருவீங்க. அமோகமான நாள். ஒரு வேகம் இருக்கும். வீடு கட்டுறது, வாங்குறது, இந்த மாதிரி ஒரு தொடர்புகள் இருந்து அது ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருநீல நிறம்.
துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம், திடீர் என்று வரக்கூடிய பணம், ஒரு பெரிய கடன் அடைகிறது, இந்த மாதிரி ரொம்ப பாசிட்டிவா இருக்கக்கூடிய நாள். அன்றைய நாளை பொறுத்து நீங்க பிளான் பண்ணா போதும், நடந்து முடிஞ்சிடும். பெருசா திங்க் பண்ணி இது ஆகுமா ஆகாதாங்கிற கவலைலாம் வேண்டியதே கிடையாது. அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மூகாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அந்த விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிடு கிடு கிடுகிடுன்னு ஒரு காரியத்தை அப்படியே முடிப்பீங்க, ஃபாஸ்டா முடிப்பீங்க. நிறைய பேருக்கு சுப விரயங்களும் நடக்கும், நிறைய பேருக்கு திடீர் பண வரவுகளும் நடக்கும். எதுலையுமே தயங்காம செய்யக்கூடிய நாளா இருக்கப்படுது. அது ஒரு வெற்றி வாய்ப்பு. அயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபம் சுபம் சுபம். ஆன்மீக பிரயாணங்கள், இன்பச் சுற்றுலா, இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வருவது, டென்ஷன்லாம் கம்மியாகிறதுங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. எதை நீங்க எடுத்தாலும் சரி கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. அந்த அளவுக்கு திவ்யமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஞானாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தியை கொடுக்கக்கூடிய நாள். பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஏற்றம், அசாத்தியமான வெற்றி. என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அந்த அளவுக்கு நன்னா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் முடங்கிட்டுதேன்னு ஃபீல் பண்ண வேண்டியதில்லை, அது நல்லபடியா நடந்துடும். வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும். ஒரு எதிர்மறையான ஒரு கருத்து, அதுக்கப்புறம் வெயிட் வெற்றி, அதாவது சின்ன தடை, அதுக்கப்புறம் வெற்றி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாள். எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உங்க ஜாதகத்தின் பிரகாரம் இன்றைய நாள் இருக்க பொறுத்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் பெரிய வெற்றி, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம், தேவையில்லாத இஷ்யூஸ் எல்லாம் உட்காந்து சால்வ் பண்ணி பேசி முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். எதுலையுமே தயங்காம நின்னீங்கன்னா போதும், ஜெயிச்சிருவீங்க. பெண்கள் ஹெல்த்ல மட்டும் கவனமா இருக்கணும், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, சூப்பரா இருப்பீங்க. லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலும் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களா பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.